அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல தாயுமானவர் பற்றிய தகவலை தான் நம்ம காணொலியா பார்க்க இருக்கின்றோம். பிறந்த ஊர் திருமறைக்காடு, நாகப்பட்டினத்திற்கு அருகாமையில் உள்ள ஒரு ஊர்ல தான் பிறந்தாரு. திருமறைக்காட்டுக்கான இன்னொரு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வேதாரண்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் வந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டு. குலம் வந்து பார்த்தீங்கன்னா சைவ வேளாளருடைய குலத்துல பிறந்தவர். பெற்றோருடைய பெயர் வந்து கேடிலியப்ப பிள்ளை, கெசவல்லி அம்மையார். சில நூல்களில் கெசவல்லி அப்படின்னு மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டு மகன்கள் இருந்திருக்காங்க. யாருக்குன்னா கேடிலியப்ப பிள்ளைக்கும் கே கேசவல்லி, அதாவது கெசவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இரண்டாவது மகனாக தான் தாயுமானவர் பிறந்தாரு. முதல் மகன் வந்து சிவ சிதம்பரம். ஆஹ் யாருடைய சீடர் அப்படின்னு பார்த்தோம்னா மௌன குருவினுடைய சீடர் தான் தாயுமானவர். யாருக்கிட்ட முறையா தமிழ் கத்துக்கிட்டார் அப்படின்னா சிற்றம்பல தேசிகர்கிட்ட முறையா தமிழை வந்து கத்துக்கிறாரு. இவருக்கு வந்து தமிழ் மொழியும் வடமொழியும் நன்கு கற்றும் தேர்ச்சியும் பெற்றிருக்காரு. ஆஹ் ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை திருமணமும் நடந்திருக்கு. அந்த பெண்ணுடைய பெயர் வந்து மட்டுவார் குழலி அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து திருமணமும் செஞ்சாரு. ஆஹ் இவங்க இருவருக்கும் தாயுமானவருக்கும் மட்டுவார் குழலிக்கும் மகன் ஒருத்தர் இருந்திருக்காரு. அந்த மகனுடைய பெயர் வந்து கனக சபாபதி. அஹ் கடைசியா வந்து சமாதி அடைந்த இடம் எது அப்படின்னா லட்சுமிபுரம். இது ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர். அஹ் பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ சிறு வயது முதல்ல இறைவனுடைய அந்த உணர்வு, அந்த இறை சம்பந்தமான உணர்வு இவர்கிட்ட இவர்கிட்ட இருந்திருக்கு. அதனுடைய அடிப்படையில வளர்ந்தவர். திருச்சிராப்பள்ளியை ஆட்சி புரிந்த விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் வந்து அரச கணக்காரரா கணக்கராக பணிபுரிஞ்சிருக்காரு. தன்னுடைய எளிமையான பாடல்கள் மூலம் தமிழ் சமுதாய சமய கவிதைக்கு ஒரு தூணாவும் இருந்திருக்காரு. ரொம்ப ஒரு எளிமையான நடை. ஏன்னா இவருடைய அந்த கவிதை நடையை நம்ம பார்க்குறப்போ அந்த எளிமையான நடையின் அடிப்படையில ஒரு சமயம் சார்ந்த அந்த கவிதைக்கு ஒரு தூணா இருந்திருக்காரு. அஹ் வள்ளலாரும் பாரதியாரும் அஹ் எளிய கவிதைகள் வந்து பாடுவதற்கு இவர் தான் முன்னோடியா திகழ்ந்திருக்காரு. திருமூலருடைய மரபில் வந்த திருச்சிராப்பள்ளியை சார்ந்த மௌனகுரு என்பவர்கிட்ட உபதேசம் பெற்று துறவரம் வந்து மேற்கொண்டிருக்காரு. துறவு போன்றதுனால இவர் வந்து சித்தர்கள் அப்படின்னும் அந்த வகைமைக்குள்ள கொண்டு போறாங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம சமரச சன்மார்க்க நெறிய வந்து மக்கள் கிட்ட பரப்பவும் செஞ்சிருக்காரு. சமய பூசல்களில் திணறாமல் பரிபூர்ண ஆனந்த சொரூபமா சொரூபமான இறைவனை அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட மக்களை வந்து வழி நடத்தியவர், மக்களுக்கு வழிகாட்டியவரும் என்று சொல்லலாம். வடமொழி சொற்களை தெல்லிய தமிழ் சொற்களுடன் கலந்து சந்தம் சிறப்ப பாடல்களை வந்து பாடியிருக்காரு. உபனிஷ்ட கருத்துக்களையும் மற்ற ஞான நூல்களின் உட்பொருளையும் மிக தெள்ள தெளிவாக தமிழ்லேயே பாடியிருக்காரு. வேதாந்த சித்தாந்த சாரமாய் விளங்கக்கூடிய பாடல்கள் எல்லாத்தையுமே இவர் வந்து பாடியிருக்காரு. ஆழ்வார்களை போன்று காதல் துறைகளின் வாயிலாக உயர்ந்த உண்மைகளை உலகுக்கு உணர்த்தியவர். இவரது பாடல்கள்ல உவமைகளும் பழமொழிகளும் மிகுந்து காணப்படுது. இவருடைய பாடல்களை தமிழ் மொழியினுடைய உபநிடதங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அது மட்டும் இல்லாம தேசோம ஆனந்தம், கருணாகரம், பரஞ்சோதி, பரதெய்வம் போன்ற சொற்கள் வந்து இவருக்கே உரிய சொற்களா நம்ம பார்க்கப்படுது. அதான் சைவ சித்தாந்தம், தத்துவமசி அப்படின்ற சொற்களை பயன்படுத்தினவர் யாருன்னா திருமூலர். அது மாதிரி அஹ் தேசோம ஆனந்தம், கருணாகரம், பரஞ்சோதி, பரதெய்வம் இந்த சொற்கள் வந்து இவருக்கே உரித்தானதா நிறைய இடங்கள்ல இதை பயன்படுத்தியிருக்காரு. ஆஹ் முக்திக்கு எது வழி அப்படின்னு தாயுமானவர்கிட்ட சீடர்கள் கேட்கறாங்க. அதுக்கு தாயுமானவர் என்ன பதில் சொல்றாரு பாருங்க. ஞானம் ஒன்றுதான் முக்திக்கு வாசல். இந்த ஞானம் பல கலைகளை கற்பதால் வரக்கூடியது அல்ல. கலை ஞானம் என்பது அபர ஞானம். இது திருவருளால் கைகூடும். அனுபவ ஞானமே பரஞானம். அதுவே முக்திக்கு வழியை காட்டும் அப்படின்னு இவர் என்ன பண்றாரு, அந்த முக்திக்கான வழியை பதிவு செய்யறாரு. யாருன்னா தாயுமானவர். இவருடைய படைப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ தாயுமானவ சுவாமிகள் திருப்பாடல் திரட்டு அப்படின்னு ஒரு பெயர்ல ஒரு நூல் வெளிவந்திருக்கு. அதுல ஐம்பத்தி ஆறு தை தலைப்புகள்ல கிட்டத்தட்ட நூ ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பாடல்கள் அந்த ஐம்பத்தி ஆறு தலைப்புகள்ல பாடப்பட்டிருக்கு. ஆஹ் இதுல வந்து எழுநூற்று எழுபத்தி ஒரு பாடல்கள் கன்னிகளாகவும் எண்பத்தி மூணு பாடல்கள் வந்து வெண்பாவாகவும் பாடப்பட்டிருக்காங்க. அப்ப பெருவாரியான பாடல்கள் வந்து கிடைக்கல. ரெண்டாவது நூலா பராபரர் கன்னி பாடியிருக்காரு. இது வந்து முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது கன்னிகளை உடையது. இவரை பத்தி பாத்தீங்கன்னா மூவா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஆஹ் உபநிடத கருத்துக்களையும் மற்ற ஞான நூல்களினுடைய உட்பொருள்களையும் மிக தெள்ள தெளிவாக தமிழ்ல பாடியவர் அப்படின்னு மூவா வந்து சொல்றாரு. பொதுவான குறிப்புகள்ல இந்த தகவலை பார்த்தோம். ஆனா அங்க யார் சொன்னாங்கன்னு நம்ம பார்க்கல. ஆனா இந்த ஸ்டேட்மெண்ட் யார் வைக்கிறாரு அப்படின்னா மூவா வந்து வைக்கிறாரு. இவருடைய முக்கியமான பாடல்கள், பாடலுடைய அடிகள் அப்படின்னு பாக்குறப்போ, எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே, நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாரார் பராபரமே, இன்றைக்கு இருந்தாரை நாளை இருப்பார் என்று என்னவோ திடம் இல்லையே, ஆடி திரிந்து நான் கற்றதும் கேட்டதும் அவலமாய் போதல் நன்றே நன்றோ. ஆஹ் இந்த தகவலோட தாயுமானவர் பற்றிய பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த புலவரோடு சந்திப்போம். நன்றி.